அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் நாளை ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும் எனவும் இதன் காரணமாக ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் வானிலை ஆய்வு மையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது 7ஆம் தேதி காலை 8:30 மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது சென்னைக்கு தெற்கே தென்கிழக்கே 1270 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. நேற்று அதாவது 8ஆம் தேதி 15 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாகவும் அடுத்த 24 மணி நேரத்தில் இது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் எனவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு நாளை ஜனவரி 9ஆம் தேதி கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் தஞ்சை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் ஜனவரி 10ஆம் தேதி மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. 9ஆம் தேதி காலையிலிருந்து மழை பெய்ய தொடங்கும் எனவும் 10ஆம் தேதி அதிகாலையில் மிக கனமழை டெல்டாவில் பெய்ய தொடங்கும் எனவும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அரியலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் 10ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு கர்நாடகா, ஆந்திரா பகுதிகளிலும் நல்ல மழை பெய்யும் எனவும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் மதியத்திற்கு பிறகு மாலையில் மழை பெய்யும் எனவும் திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டங்களில் மழை பெய்யும் எனவும் மழை மேகம் உருவாகாத பகுதிகளில் பனிப்பொழிவு கடுமையாக இருக்கும் எனவும் அதிகாலையில் கடுமையான மூடுபனி இருந்தாலும் வெயில் வந்ததுமே வெப்பம் ஏற்பட்டு பின்னர் மழை பெய்யும் எனவும் இந்த மழையானது 12ஆம் தேதி வரை கனமழையாகவும் 13ஆம் தேதி தென் மாவட்டங்களில் லேசான மழையும் பெய்யும். பொங்கல் பண்டிகையில் மழை பெய்வது குறையும். சென்னையில் இன்று பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெய்யும். மேலும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.